முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
S I R நடவடிக்கையில் பழைய ஓட்டர் ஐடி செல்லாது, ஆதார் கார்டு செல்லாது, ரேஷன் கார்டு செல்லாது. இந்த ஆதார் அட்டைகளை, ரேஷன் அட்டைகளை, வாக்காளர் அட்டைகளையும் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இவர்கள் சொல்லுவதற்கு என்ன காரணம் என்றால், இந்த S I R என்பது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படியா நடைபெறுகிறது? இல்லை, சி ஏ ஏ சட்டத்தின்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சி ஏ ஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கும் என்ன சம்பந்தம்? இந்தியா முழுவதும் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கம் செய்யப்பட்டவர்களை குடியுரிமையற்றவர்கள் ஆக்கி அவர்களை அகதி முகாம்களில் அடைத்து வைக்கக்கூடிய நிலை எதிர்காலத்தில் ஏற்படும். ரொம்ப தெளிவாக, பட்டவர்த்தனமாக, அப்பட்டமாக குடியுரிமையை உறுதி செய்வதற்கான ஒரு சிறப்பு நடவடிக்கையாகத்தான் இந்த S I R என்கிற நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தோழர்களே, வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது நாம் ஒவ்வொரு தேர்தலின் போதும் சந்தித்து வருகிற நடவடிக்கை தான். புதிதாக வாக்காளர்களை சேர்ப்பது, இறந்து போனவர்களின் பெயர்களை பட்டியலில் இருந்து நீக்குவது, மாவட்டம் விட்டு மாவட்டம் புலம்பெயர்ந்தவர்களின் பெயர்களை நீக்குவது, தவறுதலாக பெயர்கள் பிழையோடு பதிவாகி இருந்தால் அந்த பிழைகளை திருத்தம் செய்வது என்கிற நடவடிக்கை அவ்வப்போது நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. தேர்தல் நடக்கும் போதெல்லாம், நாடாளுமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும், இந்த வாக்காளர் பட்டியல் சீராய்வு என்பது அவ்வப்போது நடைபெற்று வருகிற ஒன்றுதான். இது நமக்கு தெரிந்த உண்மை. தேர்தல் அல்லாத காலத்திலும் நடக்கும், அதிகாரிகள் அதை செய்வார்கள். தேர்தலுக்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்காது. ஆனால் வாக்காளர்கள் இருக்கிறார்களா, அவர்கள் புலம்பெயர்ந்து விட்டார்களா, இறந்து விட்டார்களா என்று ஆய்வு செய்கிற நடவடிக்கை, அதை ஆங்கிலத்திலே இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லுகிறார்கள். அது தேர்தல் நடைபெறும் காலத்தில் இருக்காது, எப்போது வேண்டுமானாலும் செய்வார்கள். தேர்தலுக்கு முன்பு நடப்பது சம்மரி ரிவிஷன் என்று சொல்வார்கள். அது கட்டாயம் நடந்தாக வேண்டும், ஒவ்வொரு தேர்தலின் போதும் நடக்கும். எனவே இதற்கும் இப்போது நாம் எதிர்க்கிற இந்த S I R special intensive revision, சிறப்பு தீவிர சீராய்வு என்பதற்கும் என்ன வேறுபாடு என்றால் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. இந்த வேலை திட்டம் தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலை திட்டம் இல்லை. தேர்தலுக்கு தேர்தல் சிறப்பு சீராய்வு செய்வது தேர்தல் ஆணையத்தின் கடமை. ஆனால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது முழுக்க முழுக்க நம்முடைய குடியுரிமையை ஆய்வு செய்கிற நடவடிக்கை. இவன் உண்மையிலேயே இந்த நாட்டை சார்ந்தவன் தானா, இந்த மண்ணின் குடிமகன் தானா, இவன் குடியுரிமை பெற்ற ஒரு வாக்காளரா என்று ஆய்வு செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு மறைமுக செயல் திட்டம். சிஏஏ என்று ஒரு சட்டம் வந்தது. கொரோனா டைம்ல நாம் எல்லோரும் எதிர்த்து போராட்டம் நடத்தினோம். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம். அதனை எதிர்த்து நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நாம் அதனை கடுமையாக எதிர்த்தோம். ஆனால் கொரோனா நேரத்தில் அந்த போராட்டம் சிதறி போனது, சிதைந்து போனது. அதை தொடர்ந்து முன்னெடுக்க முடியவில்லை. சட்டங்கள் நிறைவேறிவிட்டன. அந்த சிஏஏ என்கிற சட்டத்தை அடிப்படையாக கொண்டு நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர், தேசிய மக்கள் தொகை பதிவேடு, நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஷிப், குடிமக்கள் தேசிய பேரேடு, இந்த இரண்டையும் உருவாக்குவது என்கிற சட்டம். இதை நாம் அனைவரும், அரசியல் களத்தில் இருக்கிற அனைவரும் அறிந்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும். இதிலே நமக்கு ஒரு தெளிவு தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் அவர்களுடைய இறுதி இலக்கை நிறைவேற்றுவதற்காக முன்னெடுக்கிற பல்வேறு முயற்சிகளுள் மிக முக்கியமானது இந்தியாவில் இருக்கிற மக்கள் அனைவரையும் குடிமக்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது, அனைவருக்கும் வாக்களிக்கிற உரிமையை வழங்கக்கூடாது. இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் யாரோ அவர்களை முதலில் அடையாளம் காண்பது, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களை அடையாளம் காண்பது என்கிற பெயரில் அயல் நாட்டவர்களை வெளியேற்றுகிறோம், குடியுரிமை பட்டியலில் இருந்தும் வாக்காளர் பட்டியலில் இருந்தும் அவர்களை வெளியேற்றுவது. Tamilnadu க்குள்ள அயல் நாட்டவர்கள் எடுத்துக்கிட்டா ஈழத்தமிழர்கள் மட்டும்தான். ஆனால் வடகிழக்கு மாநிலங்களில் பங்களாதேஷிலிருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் சீனா போன்ற அண்டை மாநில நாடுகளில் இருந்தும் நிறைய புலம்பெயர்ந்தவர்கள் வந்து தங்குகிறார்கள். பாகிஸ்தானிலிருந்தும் பஞ்சாப், குஜராத் போன்ற அந்த அண்டை பகுதிகளில் வந்து குடியேறி இருக்கிறார்கள். ஆகவே பாகிஸ்தானியர்களை வெளியேற்ற வேண்டும், பங்களாதேசியர்களை வெளியேற்ற வேண்டும், சீனர்களை வெளியேற்ற வேண்டும், அல்லது அவர்களுக்கான குடி உரிமைகளை ஆய்வு செய்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற வாக்குரிமைகளை பறிக்க வேண்டும். இது அவர்களுடைய நோக்கம். இதுல நாம் வந்து குற்றம் சொல்ல விரும்பவில்லை. இப்படி செய்வதை நாம் தவறு என்றும் சொல்லவில்லை. ஆனால் அது என்ன நோக்கத்திற்காக செய்யப்படுகிறது? யார் எங்கே வந்து குடியேறினாலும் கூட குடியேறியவர்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்க வேண்டும் என்பது அரசின் கடமை. அவர்கள் குடியிருக்கிற மனைக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்பது அரசின் கடமை. அவர்கள் வசிக்கிற பகுதியிலே மின் இணைப்பு தர வேண்டும் என்பது அரசின் கடமை. அவர்கள் வசிக்கிற பகுதி ஆக்கிரமிப்பு பகுதியாக இருந்தாலும் கூட, பட்டா இல்லாத பகுதியாக இருந்தாலும் கூட, நீர்நிலையாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு குடிநீர் இணைப்பு தர வேண்டும் என்பது அரசின் கடமை. எனவே ration card, Aadhaar card, voter I D இதுவெல்லாம் ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் தரப்படும்.
வெளிநாடுகளில் இருந்து வந்து குடியேறியவர்களுக்கும் தரப்படும். எனவே நீ இந்த நடவடிக்கை, S I R நடவடிக்கையில் பழைய ஓட்டர் ஐடி செல்லாது, ஆதார் கார்டு செல்லாது, ரேஷன் கார்டு செல்லாது. அது அரசாங்கத்தை போய் குடியேறினா உனக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அது கொடுத்துதான் ஆகணும். ஒருத்தன் குடியிருக்கிறான், ஒரு தேசத்துக்குள்ள குடியிருக்கிறான்னா அவனுடைய அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உள்ளது. இது வந்து புறம்போக்கு இடம், இதுல நீ வந்து வீடு கட்டி இருக்கிற, உனக்கு நான் மின் இணைப்பு தர முடியாது என்று அரசாங்கத்தால் சொல்ல முடியாது. இது புறம்போக்கு இடம், நீ ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்கிற, உன்னை எந்த நேரத்தில் வேணாலும் நாங்க வெக்கேட் பண்ணுவோம், வெளியேற்றுவோம், அதனால உனக்கு வந்து குடிநீர் இணைப்பு தர முடியாது, ரேஷன் கார்டு தர முடியாது என்று அரசாங்கத்தால் சொல்ல முடியாது. தந்துதான் ஆக வேண்டும். எனவே அப்படி வைத்திருக்கிற இந்த ஆதார் அட்டைகளை, ரேஷன் அட்டைகளை, வாக்காளர் அட்டைகளையும் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இவர்கள் சொல்லுவதற்கு என்ன காரணம் என்றால், இதை வைத்து எங்களால் குடியுரிமையை, நீங்கள் இந்த மண்ணின் குடிமகன்தான் என்கிற அடையாளத்தை எங்களால் உறுதிப்படுத்த முடியாது. ஆகவே குடியுரிமையை உறுதிப்படுத்துவது, யார் குடிமகன் என்பதை உறுதிப்படுத்துவது, இதுதான் இன்றைக்கு பிஜேபியுடைய செயல் திட்டம். பிஜேபியின் செயல் திட்டம் என்பதை விட ஆர் எஸ் எஸ் செயல் திட்டம். சரி, இதை செய், எதை வைத்து செய்ய வேண்டும்? இதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உண்டா? Election Commission ஆஃப் இந்தியா என்பது எந்த சட்டத்தின் கீழ் இயங்குகிற ஒரு நிறுவனம்? அது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின்படி வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்து அதை முழுமை செய்வதும், தேர்தலை நடத்தி கொடுத்து யார் யார் வெற்றி பெற்றார்கள் என்று அறிவிப்பதும் தான் அவர்கள் வேலை. அரசியல் கட்சியை பதிவு செய்ய கூடிய கடமை அதற்கு இருக்கிறது. யாரும் போய் மாநில கட்சி அல்லது தேசிய கட்சி என்று அரசியல் கட்சியாக பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்து தருவது, பதிவு எண் தருவது அதனுடைய கடமை. அங்கீகாரம் வழங்குவது விதிமுறைகளின்படி அதனுடைய கடமை. இதையெல்லாம் செய்வதற்கு இந்திய அரசமைப்பு சட்டமும் அதன் அடிப்படையில் இயற்றப்பட்ட மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் தான் தேர்தல் ஆணையத்திற்கு வழிகாட்டுகின்றன. ஆனால் இந்த S I R என்பது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படியா நடைபெறுகிறது? இல்லை, சி ஏ ஏ சட்டத்தின்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சி ஏ ஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கும் என்ன சம்பந்தம்? இதைத்தான் நாம் கேள்வி எழுப்புகிறோம். இந்த வேலையை ஏன் தேர்தல் ஆணையம் செய்கிறது? ஒரே நேரத்தில் பல மாங்காய்களை அடிக்கிற வேலையை ஆர் எஸ் எஸ் செய்கிறது.
நேரடியாக சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்த போகிறோம் என்று சொன்னால் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இடதுசாரிகள் உள்ளிட்ட எல்லா எதிர்க்கட்சிகளும் அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பார்கள், மக்கள் போராட்டத்தை நடத்துவார்கள். ஆகவே நேரடியாக அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பதிலாக தேர்தல் ஆணையத்தின் மூலம் நடைமுறைப்படுத்துகிற முயற்சியை அது இறங்கி இருக்கிறது. இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்கிறோம் என்கிற பெயரால் பதினோரு ஆவணங்களை அது கேட்கிறது. முதல்ல இந்த நடைமுறை சிக்கலை பற்றி எல்லோரும் சொன்னார்கள். இந்த நடைமுறை சிக்கலுக்காக நாம் இதை எதிர்க்கவில்லை. இதை சரி செய்து விட்டால் ஏற்றுக்கொள்கிறோம் என்று பொருளாகிவிடும். மழை காலம், அதனால் வேண்டாம், சரி மழை நின்ற பிறகு செய்யலாமா? அப்படி என்றால் செய்யலாம் என்று பொருளாகிவிடும். கிறிஸ்துமஸ் காலம், எங்களால் அதில் கவனம் செலுத்த முடியாது என்று சொன்னால் கிறிஸ்துமஸ் முடிந்த பிறகு செய்யலாமா? செய்யலாம் என்று பொருளாகிவிடும். அது அல்ல. ஒவ்வொரு பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசர்ஸ் அவங்க போடுறாங்க, அவங்க வீடு வீடா வந்து விண்ணப்பம் கொடுப்பாங்க. அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து நான் இந்த நாட்டின் குடிமகன் தான் என்று உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பை நம் தலையில் கட்டுகிறார்கள். இதுல என்ன கேட்கிறான்னு சொன்னா, உன்னுடைய அப்பாவோ அல்லது நீயோ இந்த மண்ணின் குடிமகன் தான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரம் தேவை. சொத்து பத்திரம் இருந்தால் அதை காட்ட வேண்டும். அதுக்கு முன்னாடி பதிவாகி இருந்தால் காட்டணும். பதினோரு ஆவணங்களும் அவன் கேட்கிற பதினோரு ஆவணங்களும் ஆதார் அட்டை இல்லாம நீ இந்த நாட்டின் குடிமகன் தான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான பத்திரங்களையோ அல்லது வேறு ஏதேனும் ஆவணங்களையோ காட்ட வேண்டும். அவன் லிஸ்ட் பண்ணிட்டான் இந்த பதினோரு ஆவணங்களை. அதை காட்டலன்னா உன் பேர் அதில் இருக்காது, இடம்பெறாது. இத இந்துக்களும் பாதிக்கப்படுவார்கள், இஸ்லாமியர்களும் பாதிக்கப்படுவார்கள், யாரும் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. அவனுக்கு தேவை என்ஆர்சி என்கிற பெயரேடு, நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ். இந்த தேர்தலில் என்ன நடக்குதுங்கிறத பத்தி தேர்தலில் ஜெயிக்கிறது அது வேற தில்லுமுல்லு, அதுக்கு தனி, அது ஓட்டு திருட்டு, அது தனி நடவடிக்கை, அது தனி நடவடிக்கை. ஆனால் அவன் தூய்மைப்படுத்த விரும்புவது, முழுமைப்படுத்த விரும்புவது சாதாரண மக்களிடத்துல. இப்ப எங்க அம்மாவுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்தை நான் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? அவங்களுக்கு அவங்க பிறந்த காலத்துல எந்த பதிவும் இல்லை, அவங்களுக்கு ஜாதகம் கூட எழுதி வைக்கல. ஜாதகம் எழுதி வச்சிருந்தா கூட அதை ஒரு ஆவணமா அவன் எடுத்துக்குவானான்னு தெரியல. அந்த பதினோரு ஆவணத்துல அது இல்லை. அவங்க இந்த ஊர்ல தான் பிறந்தாங்க, இந்த தேதியில தான் பிறந்தாங்க, அவங்களுக்கு இந்த வயசு என்று ஆதாரத்தை எப்படி என்னால் உறுதிப்படுத்த முடியும்? பேர் சேர்க்க முடியாது, வாக்காளர் பட்டியலில் சேர்க்க முடியாது. இந்த ஒரு வாரத்துல Tamilnadu ல இருபத்தைந்து சதவீதம் பேருடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது வாக்காளர்களை பெயர் அந்த பட்டியலில் இருந்து பெயர்களை நீக்குவது என்கிற நிலையோடு நின்றுவிடவில்லை. குடியுரிமையை பறித்து நீ குடிமகனே இல்லை என்ற நிலையை உருவாக்குகிற போது குடிமகனாக இல்லாதவர்களுக்கு எந்த உரிமையும் பெற முடியாது. நீ ரிசர்வேஷனே கேட்க முடியாது, வேலைவாய்ப்பு கேட்க முடியாது, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அரசு நலத்திட்டங்களையும் உன்னால பெற முடியாது. இந்த தலைமுறையில பெற்றுடுவோம் வச்சுங்க, அடுத்த தலைமுறையில கட்டாயமா அகதிகளாக்கப்படுவோம். அமெரிக்கா போன்ற நாடுகளில் அந்நிய நாடுகளை சார்ந்தவர்களை அடைத்து வைப்பதற்கென்று சிறப்பு அகதிகள் முகாம்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். மெக்சிகோவிலிருந்தும் பல நாடுகளிலிருந்து வந்து குடியேறியவர்களை வாக்காளர்கள் அல்லா அல்லாதவர்கள், வாக்குரிமை அல்லாதவர்கள், குடியுரிமை அல்லாதவர்கள் என்று தனிமைப்படுத்தி அகதிகள் முகாம்களில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இந்தியாவிலும் வடகிழக்கு மாகாணங்களில் ஒரு சில அசாம் போன்ற மாகாணங்களில் அந்த முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்கான முகாம்களை உருவாக்கி இருக்கிறார்கள், அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அப்படி இந்தியா முழுவதும் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கம் செய்யப்பட்டவர்களை குடியுரிமையற்றவர்கள் ஆக்கி அவர்களை அகதி முகாம்களில் அடைத்து வைக்கக்கூடிய நிலை எதிர்காலத்தில் ஏற்படும். இதெல்லாம் வெறும் கற்பனை கிடையாது, யூகம் கிடையாது. இதான் இருபது வருஷத்துக்கு பின்னால் நடக்க போகுது. இதெல்லாம் ஏன் ஆர் எஸ் எஸ் செய்யறான் அப்படின்னு சொன்னா, இந்த கான்ஸ்டிடியூஷன் தர்ற அனைவரும் சமம், அனைவருக்கும் வாக்குரிமை என்கிற இந்த சமத்துவத்தை சிதைப்பது அவர்களின் நோக்கம். அனைவரும் சமம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அம்பானிக்கும் அதானிக்கும் ஒரு ஓட்டு, தெருவில் இருக்கிற பிச்சை எடுக்கிறவனுக்கு ஒரு ஓட்டு. இந்த சமத்துவத்தை உறுதிப்படுத்தியது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வகுத்தளிக்கப்பட்ட அரசமைப்பு சட்டம். அதுதான் ஈக்குவாலிட்டி. இதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தொடக்க காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் உயர் சாதி வகுப்பை சார்ந்தவர்களுக்கும் கல்வி கற்றவர்களுக்கும் பட்டா வைத்திருந்தவர்களுக்கும் மட்டும்தான் வாக்குரிமை இருந்தது. அந்த நிலையை மறுபடியும் கொண்டு வர பார்க்கிறார்கள். பட்டா போன்ற சொத்து பத்திரங்களை அல்லது இதர ஆவணங்களை காட்ட முடியாதவர்கள் வாக்குரிமையற்றவர்களாக மாற்றப்படுவார்கள். சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களும் பெரும்பான்மையானவர்கள் வாக்குரிமையற்றவர்களாக மாற்றப்படுவார்கள். ரொம்ப தெளிவாக, பட்டவர்த்தனமாக, அப்பட்டமாக குடியுரிமையை உறுதி செய்வதற்கான ஒரு சிறப்பு நடவடிக்கையாகத்தான் இந்த S I R என்கிற நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இதனுடைய இறுதி இலக்கு என்ன என்றால், அவன் விரும்புகிற காலத்தில் காங்கிரஸ் இல்லாத ஒரு தேசம் உருவாகும், இடதுசாரிகள் இல்லாத ஒரு தேசம் உருவாகும், எதிர்க்கட்சிகள் இல்லாத ஒரு தேசம் உருவாகும். ஏனென்றால் சிறுபான்மையினரும் பெரும்பாலான உழைக்கும் வர்க்கமும் ஏழை மக்களும் இடதுசாரிகள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் போன்ற இந்த கட்சிகளையே தொண்ணூறு சதவீதம் ஆதரிக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்குமான வாக்குரிமையை பறித்துவிட்டால் இந்த இயக்கங்கள் எதிர்காலத்தில் வீரியத்தோடு செயல்பட முடியாமல் போய்விடும். மீண்டும் காங்கிரஸ் புத்துணர்ச்சி பெற்று ஆட்சிக்கு வர முடிய விடாமல் தடுத்துவிட முடியும். இந்துக்கள் மட்டுமே, அதுவும் மதவாத சக்திகள் மட்டுமே பெரும்பான்மையானவர்களாக கணிசமான வாக்காளர்களாக மாறுகிற போது இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் விரும்புகிற மதச்சார்புள்ள ஒரு தேசத்தை கட்டமைக்கப் போகிறார்கள். கோல்வாக்கரின் கனவை நனவாக்க வேண்டுமானால், ஹெட்கேவாரின் கனவை நனவாக்க வேண்டுமானால், வீர சாவர்கரின் கனவை நனவாக்க வேண்டுமானால் அவர்கள் அறுதி பெரும்பான்மை. இந்த மாநிலத்தில் திமுக ஆளுகிறது, கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆளுகிறது, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, கர்நாடகாவிலே காங்கிரஸ், தெலுங்கானாவிலே காங்கிரஸ், பீகாரிலே ஆர்ஜேடி வர வாய்ப்பு இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் யாதவ் வர வாய்ப்பு இருக்கிறது. இப்படி மாநிலங்களில் பிஜேபி அல்லாத பிற கட்சிகளின் ஆட்சி இருக்கிற போது அவர்களால் சிஏஏ போன்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலும் இந்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதிலும் இந்து ராஷ்டிரா என்று அவர்கள் விரும்புகிற ஒரு தேசத்தை அறிவிப்பதிலும் மதச்சார்பே எங்கள் கோட்பாடு, அதுதான் அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடு என்று அறிவிப்பதிலும் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது, தடை இருக்கிறது. அப்படி தடை இல்லாத ஒரு காலத்தை, ஒரு சூழலை, ஒரு தேசத்தை உருவாக்க வேண்டுமானால் என்ஆர்சி அவர்களுக்கு தேவைப்படுகிறது. National register of citizens. அதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இவர்கள் மேற்கொள்ளுகிறார்கள். இந்த தேர்தலில் தற்காலிகமாக அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் அது அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. மாநில தேர்தல்களில் அவர்களுக்கு ஏற்படுகிற தோல்வி அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனாலும் மாநிலங்களிலும் அவர்கள் வேரூன்ற வேண்டும், மதவாத அரசியலை வளர்த்தெடுக்க வேண்டும், மதம் சார்ந்த சக்திகளை மேம்படுத்த வேண்டும், அதற்கு சாதி வெறியர்களை ஊக்கப்படுத்த வேண்டும்.
சாதி அரசியல் பேசக்கூடியவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்காக கோடி கோடியாய் கொட்டி இறைக்கிறார்கள். சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறார்கள், கூலி கும்பலை ஏவுகிறார்கள், திராவிட அரசியலை வெகுமக்களுக்கு எதிரான அரசியல் என்று பரப்புகிறார்கள், பெரியாரையே கன்னடர்கள் என்று கொச்சைப்படுத்துகிறார்கள். இவையெல்லாம் அந்த நடவடிக்கைகளின் ஒவ்வொரு அங்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது. கழகங்கள் இல்லாத தமிழகம் என்கிறார்கள், காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்கிறார்கள், இடதுசாரிகளே எங்கள் முதன்மை எதிரிகள் என்கிறார்கள். இந்த முழக்கங்கள் எல்லாம் எந்த பின்னணியில் இருந்து வருகின்றன? ஏன் பிஜேபியை நாம் எதிர்க்க வேண்டும்? அவர்கள் சராசரி அரசியல் கட்சி அல்ல. வெறுமன மக்களுக்கு தொண்டு செய்வதற்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து பதவி சுகத்தை அனுபவிப்பதற்கும் உருவான கட்சி அல்ல. அவர்கள் இந்தியாவை அவர்கள் விரும்புகிறபடி மாற்றி அமைப்பதற்கு, புதுப்பித்து கட்டுவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு பாசிச இயக்கம், மிக மிக ஆபத்தான ஒரு இயக்கம். திராவிட இயக்கம் என்று சொல்லிக் கொண்டு பாஜகவை தோளில் தூக்கி சுமக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பெரியாருக்கு துரோகம் செய்கிறார்கள் என்பதை விட மக்களுக்கு துரோகம் செய்கிறார்கள், Tamilnadu க்கு துரோகம் செய்கிறார்கள், மன்னிக்க முடியாத குற்றத்தை இழைக்கிறார்கள் என்றுதான் பொருள். எனவேதான் பெரியாரின் மடியில் வளர்ந்தவர், அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர், முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் பாசறையில் வளர்ந்தவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த பொறுப்புணர்வோடு தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை தொலைநோக்கு பார்வையோடு வழிநடத்துகிறார். இந்த புரிதலோடு தான் நாங்கள் மேடையில் இருக்கிற தலைவர்கள் அண்ணன் தளபதி அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறோம். எனது அருமை தோழர்களே, S I R என்பதை அவர்கள் தீவிரமாக நடைமுறைப்படுத்துகிறார்கள். அதிலிருந்து நாம் வெளியேறிவிட முடியாது, அதை புறக்கணித்து விட்டு விலகி நிற்க முடியாது. நாமும் தேர்தலை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். எனவே எதிர்க்கிறோம், நீதிமன்றத்தை நாடுகிறோம், போராட்டம் நடத்துகிறோம். என்றாலும் கூட இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கையில் நாம் ஈடுபட்டுதான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. நம்முடைய பெயர்கள் ஒன்றும் விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பட்டியலிலிருந்து நீக்குவதற்கு இடம் கொடுத்துவிடக் கூடாது என்ற பதைப்பு நம்மிடத்திலே இருக்கிறது. அது ஒரு புறம் நாம் ஈடுபட்டாலும் கூட இந்த புரிதலோடுதான் அவர்களை மக்களிடத்திலே நாம் அம்பலப்படுத்த வேண்டும், அவர்களை எதிர்த்தாக வேண்டும். இது வெறும் முஸ்லிம்களுக்கு ஆதரவான நடவடிக்கை, கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவான நடவடிக்கை என்று நாம் எண்ணிவிடக் கூடாது.
அல்லது இது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான நடவடிக்கை, அவர்கள் எடுக்கிற நடவடிக்கை என்று நாம் இந்த அளவில் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடாது. இது இரண்டும் உண்டுதான். அவன் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இதர மத சிறுபான்மையினரையும் குறிவைத்து காய் நகர்த்துவது உண்மைதான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர்கள் ஒரு மறைமுக செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். மதவெறி அரசியலையே உயர்த்தி பிடிக்கிறார்கள். நாம் பேசுகிற இந்த சமூக நீதி அரசியலை சிதறடிக்க பார்க்கிறார்கள், சிதைக்க பார்க்கிறார்கள். ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையினர், தலித்துகள், பழங்குடிகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள் என்ற அனைத்து தரப்பு விளிம்பு நிலை மக்களுக்கும் எதிரான பிற்போக்கு வலதுசாரி அரசியலை உயர்த்தி பிடிக்கிறார்கள். அதை நாம் எதிர்த்தாக வேண்டும், அதை நாம் வீழ்த்தியாக வேண்டும். அதற்கு இன்றைக்கு இந்திய அளவிலே இருக்கிற ஒரே நம்பிக்கை அண்ணன் தளபதி வெற்றிவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கு உற்ற துணையாக நிற்கிறார். தேசிய அளவில் இந்த புரிதலோடு பிஜேபியையும் ஆர் எஸ் எஸ் அவர்களின் முகத்திரையை கிழிக்கிற வல்லமை பெற்ற ஒரு பேராளுமையாக ராகுல் காந்தி இருக்கிறார். அதை அடையாளம் கண்டிருக்கிறார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதனால் அடையாளம் கண்ட நாங்களும் கூடவே நிற்கிறோம், தொடர்ந்து கூடவே இருப்போம், ஒற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.